என் மேலே திருப்புற எல்லாத்தையும். அன்னைக்கு நீ போகும்போது நல்லா தானே போன, நான் அவங்க சவாரி எடுக்காதன்னு நீ அதை மீறி நீ எடுத்த அவங்க சவாரியை ஆளை பார்த்து சொல்கிறேன்னா புரியாத உனக்கு?
அவங்களால தான் உள்ள போனாரா?
அவங்களால தான் உள்ளே போனது. நான் போய் இந்த மாதிரி லதா அவங்க பையன் பேர் சொல்லி கேஸ் கொடுக்குறேன். தட்டி எடுத்து காட்டுறாரு இன்ஸ்பெக்டர், பாருமா அவங்கள பேசார்படியில் அவங்க எப்படிப்பட்ட ஆள், உங்கள் வீட்டுக்காரர் என்ன சவாரி போய்க்கிறாரு. அப்பயே சொன்னேன், இவருக்கு லிங்க் இருக்க சவாரி போயிருப்பான், தெரியாமல் மாட்டிருப்பான்னு சொல்லி உன்னை அமிச்சாங்க. நான் வீட்டுக்கு பேசி கூட்டின்னு வந்து வழியில் கேட்குறேன், நீ எங்கே போன, யார் கூட இருந்த, என்ன பண்ண, உண்மையை சொல்லு. கேட்டால் இல்லை நீ திட்டனால என் ஃப்ரெண்டு வீட்டில் இருந்தேன், வண்டி எடுக்க நான் போனேன், உன்னை சார் கூப்பிட்றாருன்னு உள்ளே போனேன், உன்னை ரிமாண்ட் பண்ணாங்க. நீ எங்கே இருந்த என்கிட்ட உண்மையை சொன்னியா? இது யார் மேலே மேலே தப்பு? இது என் மேலே தப்பா? நீங்கள் சொல்லுங்கள், நான் படிக்காதவதா, இது என் மேலே தப்பு இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். ஒரு துருவி துருவி ஒரு கேள்வி கேட்கறேன்னா,
இது ஏன் மேலே தான் தப்புன்னு மேடம் நான் சொல்லிட்டேன் ஃபஸ்ட்டு.
சரி, இப்போ இதெல்லாம் நடந்து போச்சு.
துருவி நான் ஒரு விஷயம் கேட்கறேன்னா.
உங்களுக்கு ஜெயலட்சுமி மேல ஆசை வந்துடுச்சு, ஜெயலட்சுமிக்கு உங்க மேல ஆசை வந்துடுச்சு, இதுதான் பிரச்சனை. ஆனா உங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கு, உங்களை நம்பி ஒரு பொண்ணு இருக்கா, உங்களை நம்பி 2 குழந்தைங்க இருக்கு. இப்ப என்ன பண்ண போறீங்க?